Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கோலிவுட்டில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வரக்கூடிய படங்களுக்கு மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்காங்க. தண்ணி பஞ்சம் கேள்விப்பட்டிருக்கோம், உணவு பஞ்சம் கேள்விப்பட்டிருக்கோம், சினிமா படங்களுக்கு பஞ்சமாக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு தானே கேட்க வரீங்க. அதாவது இப்போ சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இருக்கிற படங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படலை, மிகப்பெரிய வசூலையும் குவிச்சு கொடுக்கல. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் தரமான படங்களுக்கு பஞ்சம் வந்துடுச்சோ அப்படின்னு சிந்திக்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சூழல் உருவாயிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நிறைய தியேட்டர்களில் நம்ம காதலர் தினம் வந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷமான தினங்கள் வந்தாலோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல பெரிய பெரிய நடிகர்கள் இல்லை கதை சார்ந்த ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் படங்களை ரிலீஸ் பண்ணி வசூல் வேட்டையில் ஈடுபடுறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சமீப காலத்தில் நம்ம தமிழ் சினிமாவிலிருந்து பெரிய வரவேற்பு இல்லாத படங்கள் தான் வெளிவந்துக்கிட்டு இருக்குது. இதனால் கடுப்பான நம்ம ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மொபைல்லேயே படங்களை பார்க்க ஆரம்பித்து அட நல்லா இருந்தால் தேட்டருக்கு போய் கொடுப்பா அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துட்டதாகவும் இடையில ஒரு சில கருத்துக்கள்லாம் வெளியில் இருந்துச்சு. இப்படி இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிப்ரவரி 14க்கு ஒரு சில படங்கள் மட்டுமே ரிலீஸ் ஆகியிருந்தாலும் பெரிய பெரிய கதாநாயகர்களோட படங்கள் மக்கள் மனதை கவர்ற மாதிரி இருந்த பெரிய படங்கள் எதுவும் ரொம்ப ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த வருத்தத்தை போக்குறதுக்கு நம்மளோட தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய ரிலீஸ் ஆகி ஹிட்டான நம்ம பெரிய ஹீரோக்களோட படங்கள் இருக்குது பாருங்கள், அதாவது நம்ம ரஜினிகாந்த், விஜய், ajith, சிம்பு இவங்க படங்களெல்லாம் எடுத்து திருப்பி ரீரிலீஸ் பண்ணி இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாலி, பில்லா அப்படின்னு சொல்லி அஜித்குமார் நடித்த படங்களெல்லாம் திருப்பி திரையில காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிப்ரவரி 14 அன்னைக்கு ஒரு தியேட்டரில் வந்து காதலுக்கு மரியாதை படத்தை கூட ரீ ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சான். இப்படியெல்லாம் சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி தரமான படங்கள் வந்து ரசிகர்கள் அதிகமாக தேட்டருக்கு வந்து அவங்களுக்கும் வசூல் நல்லா வந்தால் தானங்க அவங்களும் அவங்க வேலையை செய்வாங்க. ஏன்னா அதைத்தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தரமான படங்களாக கொடுங்க, நாங்கள் எங்கள் ஸ்க்ரீனில் தேட்டரில் காட்டுறோம், அதுதானங்க எங்களுக்கு வேலையை, அதுக்கு தானங்க நாங்கள் தேட்டர்லாம் கட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி சூழல் அமைஞ்சிக்கிட்டு வருதுன்னு பரபரப்பாக பேசிக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு நம்ம ஆமாம் சொல்லவா இல்லைன்னு சொல்லவான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம எதை பற்றி அந்த கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா வரிசையாக நம்ம ஏகேவுடைய விடாமுயற்சி, விஜயுடைய கோட்டு, ரஜினிகாந்துடைய வேட்டையன், இப்படி நிறைய படத்தை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகி வந்து தேட்டரில் எதிர்பார்க்குற தேட்டருக்காரங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தினா நமக்கும் சந்தோஷம் தானங்க.